வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் பாடல் 1284 பகுதி 433 உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.
460வது பாட்டு. கருப்பையில் சுக்கில் துளைத்து உற்பவித்து மருகனே.
கருப்பையில் சுக்கில துணை உத்பவித்து மருகனே.
கருப்பையில் கபட்ட சட்டற்கு இடட்ட சித்திர தமிழ்கள் உரையாடே.
கபட்ட சித்திர தமிழ் கண்ணுரையாதே.
விருப்பமுற்று துதித்தனை பற்றல கருது நீயே.
விருப்பமுற்று துதித்தனை பட்டன கருது நீயே.
வெளிப்பட பற்றிட படுத தருக்கி மகிழ்வோனே.
வெளிப்பட பற்றிடப்படு தருக்கி மகிழ்வானே.
பரப்பததை தொலைத்த சகி படை சமரவேள பணி குலத்தை கவர்பதற்கு அழி மகிழோனே.
பரப்படதை தொலைத்த சகி படை சமரவேள பணி குலத்தை கவர்பதற்கு அடித்த மகிழானே. புறத்தே சிவத்தை முற்ற பரப்பும் இதையோனே. திணை புனதே புறத்தியை கைப்பிடித்த பெருமாளே. கபடதத்தை சித்திர தமிழ் கண்ணுரையாதே. விருப்பமுற்ற துதித்தனை பத்தன கருது நீயே. திணை புனது புறத்தியை கைப்பிடித்த பெருமாளே.
கைப்பிடித்த பெருமாளே. ஏ.
மீண்டும் பகுதி 434 உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா.